அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்விங் ட்ரேடும் இன்ட்ராடேவும் கம்பைன் பண்ணி ட்ரேட் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, stock selection, time frame, entry and target, at last நம்ம ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். இதுதான் இந்த வீடியோவில் ஓவரால் வீடியோ கவர் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது Stock Selection. ஸ்டாக் செலெக்ஷனுக்கு வந்து நான் ஸ்க்ரீனர் வெப்சைட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய வெப்சைட் இருக்குது. இது வந்து நான் கண்டினியூஸாக பேக் டெஸ்ட் எடுத்துகிட்டு வரனால இந்த வெப்சைட் வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் நீங்கள் கிரியேட் ஸ்க்ரீன் கொடுத்தீங்கன்னா இதில் நான் சொல்கிற என்கொயரி கொடுங்க. Return over one week below three percent and market capitalization ten thousand crore. எதுக்காக டென் தௌசண்ட் க்ரோர்னு பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி இருக்கும். ஏன்னா ஒரு மார்க்கெட்டில் லிக்விடிட்டி இருந்தால் தான் அந்த இடத்துல வந்து நிறையா பேர் ட்ரேட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த என்கொயரியை வந்து நான் ரன் கொடுக்குறேன். இதில் நீங்கள் ஷார்ட் பண்ணிங்கன்னா த்ரீ பர்சன்ட் கீழே இருக்கிறது எல்லாமே வரும். எதுக்காக த்ரீ பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் இந்த மாதிரி சூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, த்ரீ பர்சன்ட்டுங்கிறது இப்போ தான் அது வந்து மேலே போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அஞ்சு பர்சன்டில் நம்ம எடுத்தோம்னு நினச்சிங்கன்னா அது ஆல்ரெடி மிடில் இருக்கும். ஸோ நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் வரைஞ்சாலோ டிமாண்ட் அண்ட் சப்ளை பார்த்தாலுமோ அது சென்டராக தான் இருக்கும், நமக்கு வந்து Entry கிடைக்காது. இதே த்ரீ பர்சன்ட்னா ஒன்று ஷார்ட் பண்ணாலும் Intraday சான்ஸ் கிடைக்கும், இல்லை மேலே போகிறதுக்கான ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து அகெயின் மேலே போகிறதுக்கு நம்ம ஸ்விங் ட்ரேடுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் இது வந்து த்ரீ பர்சன்ட். Market Capitalization எப்போவுமே டென் தௌசண்ட் மேலே இருக்கணும். அப்போ தான் லார்ஜ் கேப் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். இதில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாக் சூஸ் பண்ணிக்கலாம். Aadhar Housing Finance, இன்னொன்று வந்து பிஎன்பி ஹவுசிங். வாங்க நம்ம சார்ட்குள்ளே போய்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டாக சூஸ் பண்ண ஸ்டாக் பார்த்தீங்கன்னா Aadhar Finance ஹவுசிங். இன்ட்ராடேவோட டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸில் நம்ம வந்து மார்க் பண்ணணும், ஃபைவ் மினிட்ஸில் ட்ரேட் பண்ணணும். எதுக்காக தேர்ட்டி மினிட்ஸ்னால் அதர் ட்ரேடரோட டிசிஷன் வந்து தேர்ட்டி மினிட்ஸில் தான் எடுப்பாங்க இன்ட்ராடேக்கு. ஸோ அதனால் நம்ம தேர்ட்டி மினிட்ஸில் மார்க் பண்ணணும், ஃபைவ் மினிட்ஸில் Entry அண்ட் எக்ஸிட் வந்து டார்கெட் வந்து நம்ம வந்து பார்க்கணும். இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற விஷுவல் ரிவல்ஸ் ஜோனை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் ட்ரா பண்ணணும்னா எடிட் வேவ்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி மேனுவலாகவும் நீங்கள் ட்ரா பண்ணலாம். அப்படின்னா தான் ஈஸியாக வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும் எங்கெல்லாம் ரிவர்சல் சோன் இருக்குன்னு. நீங்கள் இல்லைன்னா எலிட் வேவ்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அதுலேயும் இந்த மாதிரி ரிவர்சல் சோனை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் ஒரு ஈஸியாகவும் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா Pivot Point யூஸ் பண்ணி பிங்கிறத சென்டர் லைன் வரைஞ்சிக்கிட்டு ஆர் ஒன் எஸ் ஒன்ங்கிறத நீங்கள் வரைஞ்சிக்கிட்டுனாலும் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணியும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் மாதிரி வரைஞ்சிக்கலாம். இதுதான் மார்க்கிங் ஜோன். இப்போது Entry எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸில் வந்து உங்களுக்கு கேண்டில் வந்து இந்த மாதிரி டெவலப் ஆச்சுன்னா நீங்கள் வந்து லாங் போகணும். ஸ்விங் ட்ரேடுக்கான Entry பாயிண்ட் இதுதான். இல்லை பிரேக் ஆகி உடனே ஒரு மூணு கேண்டிலில் வந்து ரிவர்சல் ஆச்சுன்னா அப்போ வந்து நீங்கள் ஷார்ட் பண்ணி Intraday பண்ணணும். லிமிட் ஆர்டரில் ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் எயிட் போட்டு ஃபோர் சிக்ஸ்டி எயிட் வந்து லிமிட் ஆர்டர் போட்டுட்டு டார்கெட் வந்து ஃபோர் ஃபார்ட்டி நைன் வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். ஸோ அகெயின் என்ன எப்போ ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்ல ரிவர்சல் ஆகுதோ அப்போ வந்து ஸ்விங் ட்ரேடுக்கு Entry எடுத்து ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து ஃபோர் சிக்ஸ்டி எயிட் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ரெண்டாவதாக சூஸ் பண்ண ஸ்டாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா PNB Housing. ஸோ நான் அதை வந்து நான் பிவோட் பாயிண்டில் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். சேம் இந்த நீங்கள் விசிபிள் ரிவர்சல் ஜோனும் செகண்டு பிவோட் பாயிண்ட்டும் மோர் ஓவர் சேமாக தான் வரும். நீங்களே வரைஞ்சிருந்தாலுமே இப்படி தான் வந்திருக்கும். ஏன்னா stock went up, again reversal, again went up. So pivot பாயிண்ட்டும் மோர் ஓவர் உங்களுக்கு சேமாக தான் காமிச்சிருக்கு. சொன்ன மாதிரி இன்ட்ராடேயோட வந்து டைம் ஃப்ரேம் வந்து ஃபைவ் மினிட்ஸ். நீங்கள் Entry ஜோன் வந்து ஃபைவ் மினிட்ஸ்லாம் நீங்கள் வந்து டிசிஷன் எடுக்கணும். இப்போ ஸ்விங் ட்ரேடுக்கு வந்து மார்க்கிங் ஜோன் பார்த்தீங்கன்னா ஹையர் டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹவர்ஸில் மார்க் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணலாம். பட் நம்ம இன்ட்ராடேயும் ஸ்விங் ட்ரேடும் கம்பைன் பண்ணி பாருனால தேர்ட்டி மினிட்ஸ் வந்து என் ஆஃப் ஜோனு, அதுக்கு தான் உங்களுக்கு வந்து என்ட்ரியும் எக்ஸிட் கிடைக்கும். இப்போ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ். இப்போ இன்ட்ராடேக்கு வந்து நீங்கள் ஷார்ட் பண்ணீங்கன்னா இருந்தீங்கன்னா உங்களோட டார்கெட் வந்து நைன் டூ த்ரீ தான் டார்கெட் இன்ட்ராடேக்கு. ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் ஜூம் நல்லா ரிவர்ஸ் போய் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸில் ஒரு ப்ரீவியஸ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும், அதுக்கு மேலே இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிலுக்கு மேலே இருக்குது. ஸோ இல்லைனா அந்த கேண்டிலுக்கு மேலேயே நீங்கள் வச்சுக்கலாம், ஏன்னா இங்கே ஒரு கேண்டில் இருக்குது. இதே ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு தான் Aadhar Housing Finance-க்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங். Happy trading.